தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் 40, இறை திருவசனம் 29. அவர் சோர்வுற்றவருக்கு வலிமை அளிக்கின்றார், வலிமை இழந்தவரிடம் ஊக்கம் பெருகச் செய்கின்றார். நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டியதற்கும் மேலாக நன்மைகளால் எம்மை நிறைவுறச் செய்து வருகின்ற இறைவா, கண்மணி போல் எம்மை காப்பவரே, உம்மை நாங்கள் வாழ்த்தி வணங்கி போற்றி புகழுகின்றோம். இதோ இந்த நாளின் காலையிலிருந்து இந்த நேரம் வரையிலும் உமது ஜீவ அருள் ஆசீரை எமீது பொழிந்து எமை நீர் வழுவாமல் காத்து வந்தீரே, நன்றி ஆண்டவரே. உம் வல்ல கரத்தால் எம்மை தாங்கினீரே, நன்றி ஆண்டவரே. உம் சிறகுகளினால் எம்மை மூடி காத்தீரே, நன்றி ஆண்டவரே. எம் பக்கத்தில் இருந்தீரே, நன்றி ஆண்டவரே. துணையாக இருந்தீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. எல்லாவற்றிலும் மேலானவராய் இருந்தீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. சகலவற்றிலும் நீர் எம்மை ஆசீர்வதித்தீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்மை போல வேறு தெய்வம் இல்லை ஆண்டவர். நீர் மாத்திரமே எங்கள் வாழ்வின் எல்லாமுமாய் இருக்கிறீர். அனைத்திற்குமாய் நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. இறைவா, இதோ இந்த நேரத்திலும் தகப்பனே உமது பாதத்திலே அமர எமக்கென்று கொடுத்த ஆசீர்வாதத்திற்காக நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. எந்த நிலையில் இருந்தாலும் எம்மை நேசித்து வருகின்ற ஜீவ ஊற்றே, அக்கினி சுடரே, அருட்பெரும் ஜோதியே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. 2-3 பேர் ஒரு மதமாய் உம்மிடம் உம்மை துதித்து கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் நடுவில் இருப்பேன் என்று கூறிய துதிக்கு பாத்திரமானவரை, இதோ உமது கரங்களில் இதோ உமது பிரசன்னத்தில் இந்த அகில உலகத்தை இந்த இரவு வேளையில் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரை. எம் கண்ணீரை துடைப்பவரை, கவலைகளையெல்லாம் தீர்ப்பவரை, கண்மணியானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனை. தாயும் தகப்பனும் எம்மை கைவிட்டாலும் எம்மை படைத்த தெய்வமே, ஒருபோதும் எம்மை கைவிடாத தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. மலை போல மனிதனை நம்பினாலும் அவர்கள் ஒரு நாள் எம்மை தாக்குவார்கள் தகப்பனே. மாறாத மார்போடு அணைக்கின்ற மாரநாத்தாவாயிருக்கின்றவர் நீர் ஆண்டவரே. எமகோடு இருக்கின்றவர் நீர். எமது கையை பிடித்து நடத்தி செல்பவர் நீர். உமது மடியில் வைத்து தாளாட்டி வருபவர் நீர்.
நன்றி ஆண்டவரே, அனைத்திற்கும் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் எம்மை நீர் பாதுகாத்து வழி நடத்திய ஆசீர்வாதங்களுக்காக, எம்மை விட்டு விலகாது எம்மை கைவிடாது இருந்த பேரிரக்கத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எம்மை விட்டு கொடுக்காதவர், எம்மை நடத்துகின்றவர், எம்மை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. எம்மை விட்டு கொடுக்காதவர், எம்மை நடத்துகின்றவர், எம்மை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. நான் வழி மாறும் போது நல் பாதை காட்டினீர், என்னால் முடியாத போது என்னை தூக்கி நடத்தினீர். நான் வழி மாறும் போது என் பாதை காட்டினீர், என்னால் முடியாத போது என்னை தூக்கி நடத்தினீர். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. எம்மை விட்டு கொடுக்காதவர், எம்மை நடத்துகின்றவர், எம்மை பாதுகாப்பவர் எம் நேசர் நீரே. ஆமாண்டவரே, எம்மை நலன்களால் நிரப்பி எம்மை விட்டு கொடுக்காது, எம்மை கைவிடாது, எம்மை நேசித்து வருகின்ற, பாதுகாத்து வருகின்ற, அரவணைத்து வருகின்ற அன்பு தெய்வம், உண்மை தெய்வம் நீர் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே. முள்ளின் மேல் எம் கால்கள் நடந்தாலும் எம் வாழ்க்கையை நீர் ஒரு நாளும் அது அசைவுறாமல் சோர்வுறாமல் பார்த்து வருகிறவர் நீர் ஆண்டவரே. வெறும் காரிருளில் எம் வாழ்வை சூழ்ந்தாலும் வெளிச்சம் தந்து எம்மை தேற்றுகிறவர் நீர் ஆண்டவரே. நலன்களால் நிரப்புகின்றீர், இளமையை புதுப்பிக்கின்றீர். நன்றி ஆண்டவரே. உமது பேரன்பையும் இரக்கத்தையும் மணிமுடியாக சூட்டி வருகின்றீர். நன்றி ஆண்டவரே. உமது இரக்கமும் அருளும் எங்கள் மீது பொழிந்து வருகின்றீர். நன்றி ஆண்டவரே. நீடிய பொறுமையுள்ளவராய் பேரன்பு உள்ளவராய் இருக்கின்றீரே. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. இறைவா, இந்த நேரத்திலும் தகப்பனே, நாங்கள் உமது திருப்பாதத்திலே அமர இந்த அகிலத்தை உம் கரங்களில் அர்ப்பணிக்க எமக்கென்று கொடுத்த அருமையான வாய்ப்பிற்காக, இந்த நேரத்திற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாள் முழுவதும் எம்மை ஆசீர்வதித்து வழிநடத்திய அன்பு தெய்வமே, இந்த இரவு வேளையிலும் உமது ஆசீர் மிகுந்த கிருபை எங்களை விட்டு விலகாது கைவிடாது இருக்கும்படியாக செபித்து உம் திருக்கரங்களில் எங்களை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழிநடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.